அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக இந்த ஆட்சி, மு.க. ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு வருகிற தேர்தலில் என்ன மாதிரியான வாக்குகளை பெறும், மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன்வைத்து மக்களை சந்தித்து பேட்டிகள் எடுக்கிறாங்க பல சேனல்களில். அதாவது இது ரகசியமாக எடுக்கிற சர்வே அல்லது ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் எடுக்கிற சர்வே அப்படி அல்லாமல் பொதுவாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத லைவாக ஒரு சர்வே மாதிரி வந்து எடுக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு. இதில் ஆச்சரியம் என்னன்னா, ஆச்சரியம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரே மாதிரி இருக்கு அனைவரது கருத்தும் அப்படிங்கிறதுனால நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஒரு சேனலில் வந்து ஒரு 10 பேரை பேட்டி எடுத்திருக்காங்க. ஒரு 10 பேர் ரேண்டமாக எடுத்திருக்காங்க. இந்த 10 பேரும் தவறாமல் சொல்கிற வார்த்தை என்னன்னா, வருகிற 26 தேர்தலில் நிச்சயமாக திமுக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும், மு.க. ஸ்டாலின் தான் வந்து மீண்டும் முதல்வர் ஆவார் அப்படின்னு அவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்லாமல் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் ஒரு படி மேலே போயிட்டு, இந்த முறை நான் உதயநிதி ஸ்டாலினுக்காக நான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு ஒரு இருவர் சொன்னதை கேட்க முடிஞ்சது. அது உண்மையிலேயே வந்து வியப்பாக தான் இருந்தது. ஏன்னா முதல்வராக இருக்கிறது மு.க. ஸ்டாலின் தான். இந்த பல நலத்திட்டங்களையும் வந்து அறிவித்தது அவர் தான். ஆனால் ஒருபடி மேலே போயிட்டு நான் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஓட்டு போட போகிறேன், தம்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை, அதுவும் 2 தாய்மார்கள் சொன்னதை பார்க்க முடிஞ்சது. நான் இது ஏதோ திமுகவுக்கு ஆதரவா அல்லது அவங்களுக்காக இதை நான் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். என்ன வந்ததோ அந்த இதை தான் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்போ இந்த ஆட்சி பற்றிய மக்களுடைய கருத்து அந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. பல பெண்கள் கேட்கும்போது அவர்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை, இலவசமாக பேருந்து பயணம், அதே போல் அந்த புதுமை பெண்கள் திட்டத்துக்கு இந்த அரசு தருகிற 1000 ரூபாய் உதவித்தொகை, நான் முதல்வன் திட்டத்தில் மாணவர்கள் பயன்பெறுகிற விதம், தவறாமல் இந்த 4 விஷயங்களையும் அவங்க குறிப்பிட்டு சுட்டி காட்டுறாங்க. குறிப்பாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த ஆட்சியில் பொங்கல் பரிசு சரியான முறையில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரலையே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாங்க. அதற்கு ஒரு பெண் சொல்கிறாங்க, பொங்கல் பரிசு வரலன்னா என்னங்க, மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு, ஒரு இதெல்லாம் விட்டுட்டு ஒரு பொங்கலுக்கு மட்டும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டா சரியாக போகுமா? அப்படி இல்லாமல் எங்களுக்கு சம்பளம் மாதிரி வந்து ஒரு தொகையை இந்த அரசு தான் வந்து கொடுக்குது. அதுவும் குறிப்பாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் மகளிரை அங்கீகரித்திருக்காரு. மகளிருக்கான முக்கியத்துவத்தை இதுவரைக்கும் எந்த ஆட்சியும் தரல, அதை தந்திருப்பது மு.க. ஸ்டாலின் தான் அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக அழுத்தமாக சொல்றதை பார்க்க முடிஞ்சுது.
ஸோ ஒரு பக்கம் இந்த அரசுக்கு எப்படியாவது கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுல குறியாக இருக்காங்க மொத்த எதிர்கட்சிகளும். திமுக கூட்டணி எப்படியாவது வந்து செதஞ்சிருமா உடஞ்சிருமா, அதுலேருந்து யாராவது ஒருத்தரையாவது உருவிடலாமா அப்படின்னு ரொம்ப தீவிரமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காகத்தான் நான் கட்சி தொடங்கினே ஒருத்தர் சொல்லியிருக்கார். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல திமுக கூட்டணிங்கிறது ரொம்ப வலுவாக எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அவர்கள் உடைய மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு சூழல்ல, அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் வந்து அது நிற்கிது. ஸோ கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக அவங்க வலுவாக இருக்காங்க. மக்கள்கிட்ட இவங்களுக்கு என்ன மாதிரி பேர் இருக்குன்னா உண்மையாகவே வந்து நல்ல பேர் இருக்குது. இந்த மீடியாவில் வர்றது, யூடியூப்பில் வர்றது, அல்லது சோசியல் மீடியாவில் வருகிற பதிவுகள், இது எல்லாமே வந்து இவங்களை எந்த வகையிலுமே பாதிக்கலை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. நியாயமாக சோசியல் மீடியாவில் வருகிற பதிவுகள் அல்லது யூடியூப்பில் வருகிற அந்த பேட்டிகள் இதையெல்லாம் வச்சு ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆட்சி திரும்ப தொடராது, இவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு கண்ணு முன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எதிர்மறை பிரச்சாரம் ரொம்ப வலுவாக போயிட்டு இருக்கு சோசியல் மீடியாவிலையும் சரி அல்லது இணையதளங்கள்லையும் சரி. ஆனால் அவை ஓட்டு போடுற பொதுமக்களை எந்த வகையிலும் பாதிக்கலை அப்படிங்கிறது தான் இதில் ஆச்சரியம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 சேனல்களில் இந்த மாதிரியான பொதுமக்களிடம் அவர்கள் நேர்காணல் எடுத்ததை பார்க்க முடிந்தது. இது ஏதோ ஒரு கட்சி சார்பாக நடந்த ஒரு அந்த கருத்து கேட்பு இல்லை, இது வந்து பொதுவான தளங்கள் அவையெல்லாம் அவங்க எடுத்த கருத்து கணிப்பின்படி திமுக தான் திரும்பவும் ஆட்சிக்கு வரும், அதற்கான வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக வாக்களிக்கிற மனநிலையில நாங்கள் இல்லை, இந்த ஆட்சி தொடர்ந்தா எங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கும். அதில் இன்னொருத்தர் சொன்னார், இது வரைக்கும் வந்து சொன்ன வாக்குறுதி பெரும்பாலும் நிறைவேற்றிட்டாங்க, இன்னும் சில வாக்குறுதிகள் அவங்க நிறைவேற்றாமல் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு அதை தேர்தல் கிட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றிடுவாங்க. அதனால் வந்து இப்போ இது வரைக்கும் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த தேர்தலின் போது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இவங்க யார் என்ன கத்துனாலும் அது வந்து இந்த அரசு மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்கவே முடியாது அப்படிங்கிற பார்வையை வந்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ எதிர்கட்சிகளுடைய வேலை, எதிர்கட்சிகளுடைய அந்த கூக்குரல் மக்களை எதுவுமே பாதிக்கலையான்னா அவங்க ரொம்ப தெளிவான பார்வையில் இருக்காங்க. இப்போ இந்த அதிமுக 10 ஆண்டு பதவியில் இருந்தாங்க, எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறத அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. மற்ற கட்சிகள் எடுத்துக்கிட்டால் அவங்களால எங்களுக்கு எந்த பலனும் இல்லை, அவங்களால அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறதோ அல்லது வாக்குகளை சிதறடிப்பது இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, இவங்களால் எங்களுக்கு எந்த பலனும் கிடையாது, எந்த விதத்திலும் இவர்கள் மக்கள் முன்னேற்றத்துக்கு உதவ மாட்டாங்க, அதனால் அவங்கள முற்றிலும் நிராகரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒருவேளை அதிமுக தலைமையில் மொத்த எதிர்கட்சிகளும் கூட்டணி சேர்ந்து வந்து எதிரில் நின்னா ஒருவேளை வந்து இவர்களுடைய பார்வையில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தா, அப்போ கூட வந்து அவங்க இந்த கூட்டணியை நாங்கள் ஒப்புக்க மாட்டோம், அது எங்களுக்கு எந்த வகையிலும் பலனற்றது, அதனால் நாங்கள் இப்போ இருக்கிற ஆட்சி தொடர்ந்தாலே போதும், இன்னும் 5 ஆண்டுகள் இவர்கள் தொடரணும் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட 14 மாதங்கள் இருக்குது. ஒரு ஆண்டு ப்ளஸ் ஒரு 3 மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துக்குள்ளேயே இந்த ஆட்சிக்கு எந்த வகையிலும் கெட்ட பேர் ஏற்படல. எல்லாரும் சொல்கிற ஆன்டி இன்குபென்சி, ஆட்சிக்கு எதிரான மனநிலை அப்படின்னு ஒன்று வருது அப்படின்வாங்க. அப்படி எதுவுமே இல்லை. ஆட்சிக்கு சாதகமான மனநிலையில் பொதுமக்கள் இருக்காங்க, வாக்காளர்கள் இருக்காங்க. இன்னும் ஓராண்டு காலம்தான். இன்னும் ஓராண்டு காலத்தில் இப்போ செய்கிறதை விட இன்னும் அதிகமான செயல்பாடுகளை இந்த ஆட்சி மேற்கொண்டுச்சுன்னா, ஏன்னா அந்த மாதிரி மனநிலையில் தான் அவங்க இருக்காங்க. இப்போ இருக்கிற வரைக்கும் சுரண்டிக்கிட்டு ஓடிடணும்டா, திருப்பி வருவோமோ வரமாட்டோமோ அப்படிங்கிற சந்தேக மனநிலை இல்லை. மக்கள் ஆதரவு இருக்குது. நிச்சயமாக இன்னும் நல்லது செய்யணும், மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும். இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மீண்டும் ஆட்சியை பிடிச்சா தான் முதல்வர் மு க ஸ்டாலின் நினைக்கிற அத்தனையும் வந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ள செயல்படுத்தி விட முடியும். உதயநிதி ஸ்டாலின் முதல்வராக வர்றதுக்கும் கூட அந்த 5 ஆண்டு காலம் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அதனால் இன்னும் நிறைய மக்கள் நலப்பணி சார்ந்த திட்டங்களை வந்து இந்த அரசு செய்யும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். மத்திய அரசு எந்த விதமான ஒத்துழைப்பும் தராத நிலையிலும் கூட அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் நலப்பணிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதற்கான ஒரு அங்கீகாரம் தான் இப்போது கிடைத்திருக்கிற இந்த மக்களுடைய முடிவு.